ரொம்ப ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன் அண்ட் பிரஷர்ல கஷ்டப்படுறீங்களா? குடும்பத்தில் சதா பிரச்சனையா? அப்ப உங்களுக்கான ஒரே சொல்யூஷன் இதுதான். மூலக்கணலை எழுப்பும் வாசி யோகாசனங்கள் மற்றும் அக ஒளி தீட்சை. இடம் விஎம்ஏ ஹால், மேற்கு மாம்பலம், சென்னை. மேலும் விவரங்களுக்கு அழைக்கவும் nine double four three six five double three double five. கலந்து கொள்ளும் அனைவருக்கும் குரு பெருமானால் சக்தி உருவேற்றப்பட்ட ருத்ராட்ச மாலையும் வழங்கப்படும்.
ஒரு ஆன்மீக ரீதியான கோவில்கள் எல்லாம் தேடி போகும்போது உங்களுக்கு அ- அதை ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற தாட் எப்படி வந்தது?
நானா தேர்ந்தெடுக்கல, கடவுளா என்னை தேர்ந்தெடுத்திருக்காரு. லைஃப் பத்தியான புரிதல், கஷ்டம் வந்தா நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணணும், எல்லாமே வந்து எனக்கு இதுல வந்து கிடைச்சது.
சின்ன ஒரு ப்ராப்ளத்துல இருந்தேன். சரி தனியா போயிட்டு நம்ம பீஸ்ஃபுல்லா இருக்கலாம்னு சொல்லிட்டு நான் ஒரு மலைய சூஸ் பண்ணி போனேன். அத நான் வந்து ஸ்டேட்டஸா எடுத்து போட்டுட்டு இருந்தேன். எங்கெல்லாம் வந்து ரொம்ப நம்மளால sivan உக்கு எங்க அபிஷேகம் பண்ண முடியுதோ, அந்த மாரி ஹில்ஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தேட ஆரம்பிச்சுட்டு இருந்தேன். கடைசியில இப்போ அதே வந்து ஒரு ஒர்க்காவே ஆயிடுச்சுங்க.
கிட்டத்தட்ட வந்து sivan ஏ என்னை வந்து ஆட்கொண்டுட்டாரு. அதுக்கப்புறம் அவர் தான் இன்ன வரைக்கும் என்ன லீட் பண்ணி கொண்டு போயிருக்காரு. இல்லைங்க, நாங்கள் நாலு பேருமே வந்து கோயிலை பற்றி வீடியோ போடுறோம் நீங்கள் பொதுவாக சொல்லிட்டீங்க. பட் நாலு பேருமே நாலு விதம். தெரியாத விஷயத்த ஒருத்தன் ஒரு முறை பேசினாலும் நூறு முறை பேசினாலும் அது புதுசு தான். ஸோ அதுதான் நான் ஃபோக்கஸ் பண்ணது. அதுதான் என்னோட சக்ஸஸ்க்கும்.
சவுத்தை விட நார்த் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. இங்க வந்து கோயில்ல வந்து கருவறைக்குள்ள வந்து சாமியை தொட விட மாட்டாங்க, போட்டோ எடுக்க விட மாட்டாங்க. இங்க எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. என் கூட இருக்கவங்களே என்ன ஜோக்கரா தான் பார்த்தாங்க. ஆனா sivan வந்து என்னோட லைஃப்ல இவ்வளோ பெரிய ஒரு பிளெஸிங்ஸ், அதை வந்து வார்த்தையால சொல்ல முடியாது. எங்க வீட்லயே சொல்லுவாங்க, நீ வந்து கடவுளோட குழந்தை அப்படின்னு. எது பண்ணாலுமே தொட்டதெல்லாம் ஹிட் ஆகும் பயங்கரமா. சாமின்றதை வச்சு மார்க்கெட்டிங் ஆகி போச்சுங்க, பிசினஸ் ஆயிடுச்சு. அப்படி கிடையவே கிடையாது. ஆன்மீகன்றது பகுத்தறிவோட இருக்கணும். ஜாதி மத சார்பற்ற ஆன்மீகம்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். புதிய முக்கிய நிகழ்வுகளை உடனடியா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். ஸோ இந்த ரவுண்ட் டேபிள் நிகழ்ச்சியில நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸோ நான்கு பேர் வந்து இணைஞ்சிருக்காங்க. இவங்களை வந்து ஆல்ரெடி நம்ம தனித்தனியா வீடியோ எடுத்திருக்கோம். ஸோ அவங்கள்ட்ட நிறைய விஷயங்கள் நம்ம வந்து வாங்கியிருக்கோம். இப்போ ஒன்று கூடி நமக்காக நிறைய தகவல்களை வந்து கொடுக்க போறாங்க. ஸோ இந்த ஸ்பிரிச்சுவல் ரீதியா நிறைய பேர் வந்து நம்ம யூடியூப்லையும் சரி, சோஷியல் மீடியா இன்ஸ்டாகிராம்லையும் சரி நிறைய வீடியோஸ் வந்து பார்த்துருப்போம். ஸோ இந்த இடத்துக்கு போங்க, இப்படிலாம் செய்யுங்க, இப்படிலாம் இருக்கு அப்படிங்கிற நிறைய கைடன்ஸ் வந்து நம்ம ஆஹ் ஆன்மீக ரீதியா நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படிப்பட்டவங்க தான் நம்ம கூட இருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். ஓகே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஃபர்ஸ்ட் ஓகே. ஸோ எல்லார்கிட்டயுமே நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி தனித்தனியா நமக்கு நிறைய விஷயங்கள் கொடுத்துருக்கீங்க. ஸோ இந்த ஒரு நிகழ்ச்சி எதுக்காக அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கருத்துகள் இருந்துகிட்டே தான் இருக்கும். இப்ப நம்ம ஒண்ணு சொன்னோம் அப்படின்னா ஆப்போசிட்ல இருக்கிறவன் அதை வேற மாதிரி தான் சொல்லுவான். ஸோ அப்படி இருக்கும்போது உங்களுக்கு பலதரப்பட்ட எக்ஸ்பீரியன்ஸ் நிறைய இருக்கும். இப்போ இவருக்கு கிடைச்ச அனுபவம் உங்களுக்கு வேற மாதிரி கிடைச்சிருக்கலாம், இல்ல இவருக்கு வேற மாதிரி கிடைச்சிருக்கலாம். ஸோ அந்த அனுபவங்களை தான் இந்த நிகழ்ச்சியில நம்ம வந்து கொண்டு வர போறோம். இப்ப ஸ்பிரிச்சுவலா டிராவல் ஆகுறோம், நிறைய ஆன்மீகத்தை தேடி போறவங்க, இல்ல ஒரு கோவில போய் வை பிளாக் பண்ணி போடுறவங்க அப்படின்னா நம்ம பார்க்கும்போது வந்து இது என்ன புதுசா இருக்கு அப்படிங்கிறத ஸ்டார்டிங்ல பார்த்தாங்க. ஏன் இது எங்க ஊர்ல தானேப்பா இருக்கு இந்த கோவில் அப்படின்னு அந்த ஊர்ல இருக்கிறவங்களுக்கு அந்த கோவில் வந்து ஒரு பெருசா தெரியாது. ஆனா இதை வேற ஊர்ல இருந்து பாக்குறவங்களுக்கு, ஓ இந்த கோ இந்த இடத்துல இப்படி ஒரு கோவில் இருக்கா அப்படின்னு வித்தியாசமா பாப்பாங்க. ஒரு சிலருக்கு வந்து இந்த இடத்துல அப்படி இருக்கு ஒரு கோவில் இருக்குங்கிறதே அந்த ஊர்க்காரவங்களுக்கு தெரியாது. நீங்க சொல்லிதான் ப்ரோ எங்களுக்கே தெரியும் இப்படி ஒரு கோவில். சோ நீங்க இந்த மாதிரி நான ஒரு ஆன்மீக ரீதியான கோவில்கள் எல்லாம் தேடி போகும்போது உங்களுக்கு அதை ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற தாட் எப்படி வந்தது? உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் கமெண்ட்ஸ் என்ன?
ஆக்சுவலா நான் வந்து ஸ்டார்ட் பண்ணது வந்து நானா தேர்ந்தெடுக்கல, கடவுளா என்னை தேர்ந்தெடுத்திருக்காரு அப்படிதான் சொல்லணும். நான் ஆக்சுவலா வந்து ஒரு சும்மா இந்த மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷனா ஒரு சேனல் ஆரம்பிக்கலாம் தான் அப்படி ஸ்டார்ட் பண்ணேன். அது வந்து இந்த மாதிரி எனக்கு ஸ்டுடியோலாம் இல்லை, நிறைய நாய்ஸ்லாம் வந்தது. சரி கொஞ்சம் நேச்சுரலா இருக்கட்டும்னு சொல்லிட்டு விளாக் எடுக்க ஆரம்பிச்சேன். எங்க ஊர்ல காஞ்சிபுரத்துல அத்திவரதர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அந்த வைபவம் நடந்தது.
ஆ.
அந்த சமயத்துல சரி அதை பத்தியான இன்ஃபர்மேஷன்ஸ் போட்டேன். அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா அப்படியே வந்து ஒரு நாள் தரிசனம் காமிச்சேன். அதுக்கடுத்து வந்து எல்லாரும் வந்து சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் வந்து அப்பயே ஒரு ஃபோர் ஃபோர் தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துட்டாங்க. அதுக்கப்புறமா அப்படியே அவங்க வந்து கேட்குறாங்க, டெய்லி போடுங்க, நாற்பத்தெட்டு நாள் இருப்பார் அவரு, நாற்பத்தெட்டு நாளும் நீங்க அந்த மாதிரி இந்த வீடியோ போடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்படியே நாற்பத்தெட்டு நாள் போனேன். நாற்பத்தெட்டு நாள் கழிச்சு எனக்கு வந்து ஒரு அப்படியே ஒரு நாளைக்கு ஒரு ஆயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ்ன்ற மாதிரி அந்த டைம்ல அதெல்லாம் பெரிய விஷயம். அந்த மாதிரி இருந்து அப்படியே வந்து இந்த சரி இப்படி சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் நம்மளுக்கு இப்படி வந்திருக்காங்க, யாரும் வந்து அந்த டைம்ல வந்து யூடியூப்ல பெருசா கோயில்கள் பத்தி இந்த மாதிரி விளாகா பண்ணதில்லை, சரி நம்ம இதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பண்ண ஆரம்பிச்சேன். இப்போ வந்து ஒரு தௌசண்ட் வீடியோ கிட்ட நம்ம கோயில்கள் பத்தியே போட்டிருக்கோம். நல்ல எக்ஸ்பீரியன்ஸ், நல்ல நிறைய விஷயங்கள் கத்துக்கிட்டேன். என் லைஃப்பை லைஃப்ன்றதை விட நிறைய ஞானங்கள், என்ன லைஃப் பத்தியான புரிதல், கஷ்டம் வந்தா நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணணும், சந்தோஷத்தை எப்படி ஹேண்டில் பண்ணணும், மற்றவங்களை எப்படி ட்ரீட் பண்ணணும், அது எல்லாமே வந்து எனக்கு இதுல வந்து கிடைச்சதுன்னு சொல்லணும்.
ஓகே. சோ உங்களுக்கு வந்து முதல் முதல் கமெண்ட்ஸ் என்ன? யார் ஏதாவது சொன்னாங்களா? இல்ல ஒரு உங்களோட வீடியோ பாக்குறவங்க உங்களுக்கு கொடுத்த கமெண்ட்ஸ் ஃபீட்பேக்ஸ்னா என்ன சொல்வீங்க?
அந்த கமெண்ட்ஸ் தான் வந்து நம்மளை இதை நோக்கி நல்லா போக வச்சதுன்னு சொல்லணும். நிறைய அன்பான கமெண்ட்ஸ் தான் நிறைய வந்துச்சு. ரொம்ப ஒரு சிலர் வந்து இந்த ஏத்திஸ்ட் இருப்பாங்க, சிலருக்கு வந்து சிலர் வித்தியாசமாலாம் கமெண்ட் பண்ணுவாங்க. நான் நாற்பத்தெட்டு நாள் போனோம் இல்லையா, நீ டெய்லி போறதுக்கு பதிலா உனக்கு பதிலா வேற யாராச்சும் போவாங்கல்ல அந்த இடத்துல, நான் ஒரு ஆள் போனாதான் அது கஷ்டமாயிடுதா, அந்த மாதிரி கமெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்கு. ஆனா நிறைய வந்து இந்த நல்ல கமெண்ட்ஸ் தான், அன்பான கமெண்ட்ஸ் தான். எந்த இது பொறுத்த வரைக்கும் மோசமான கமெண்ட்ஸ்லாம் எதுவும் வந்தது கிடையாது.
ஓகே. சோ உங்களுக்கு நீங்க எப்படி ஆரம்பிச்சீங்க? சோ இதை நீங்க ஸ்டார்ட் பண்ணும்போது என்ன மாதிரியான ஃபீட்பேக்ஸ் உங்களுக்கு வந்திருந்தது?
நான் ஸ்டார்ட் பண்ணும்போது மேடம், எனக்கு ஃபர்ஸ்ட் மலைனா என்னன்னு தெரியாது. சும்மா சுத்திட்டு தான் இருந்தேன். என் ஃப்ரெண்ட் எதார்த்தமா தான் சொன்னான். பருவதமலைக்கு போறதுக்கு ஒரு சீட் ஒண்ணு ஃப்ரீயா இருக்கு. வர பையன் வரல. காசு குடுத்துட்டான். நீ சும்மா வரியான்னு கேட்டாங்க. Paruvathamali ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் ஏறுன மலை paruvathamali தான். paruvathamali ஏறி எல்லாரும் sivan உக்கு அவங்களே அபிஷேகம் பண்ணிட்டு இருந்தாங்க. சரி, நம்மளும் வந்து நெக்ஸ்ட் டைம் வந்து ஒரு மலைக்கு போவோம். sivan உக்கு அபிஷேகம் பண்ணுவோம். ஆனா அந்த மலையில எந்த கூட்டமும் இருக்கக்கூடாது. நம்ம தனியா, ஏன்னா சின்ன ஒரு ப்ராப்ளத்துல இருந்தேன். சரி தனியா போயிட்டு நம்ம பீஸ்ஃபுல்லா இருக்கலாம்னு சொல்லிட்டு நான் ஒரு மலையை சூஸ் பண்ணி போனேன். அதை நான் வந்து ஸ்டேட்டஸா எடுத்து போட்டுட்டு இருந்தேன். அப்புறம் என் கூட இருந்தவங்கலாம் சொன்னாங்க, அது வந்து வீடியோ மேக் பண்ணி போடுனாங்க. வீடியோ மேக் பண்ணி போட்டேன். எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் கமெண்ட் பார்த்தீங்கன்னா, என்னை வந்து அந்த மலைக்கு கூட்டு போக சொல்லி என்கிட்ட கேட்டிருந்தாங்க.
ஓகே. சோ நாங்களும் வந்து உங்க கூட வரோம் அப்படின்னு.
ஆமா, யாருமே இல்ல இந்த மலையில, கொஞ்சம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. இதனாலேயே வந்து நான் வந்து யாருமே போகாத மலைங்க.
ம்.
அதுக்கப்புறம் நானே வந்து sivan உக்கு அபிஷேகம் பண்றேன். நிறைய பேர் கேட்கிற கமெண்ட் என்னன்னா, எனக்கும் sivan உக்கு அபிஷேகம் பண்ண ஆசையா இருக்கு ப்ரோ, என்னை கூட்டு போங்கன்றாங்க.
ம்.
அதனால எங்கெல்லாம் வந்து ரொம்ப நம்மளால sivan உக்கு எங்க அபிஷேகம் பண்ண முடியுதோ அந்த மாதிரி ஹில்ஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தேட ஆரம்பிச்சுட்டு இருந்தேன். கடைசியில இப்போ அதே வந்து ஒரு ஒர்க்காவே ஆயிடுச்சு.
ஓகே. சோ உங்களுடைய
ஆக்சுவலாக நான் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு பைக் ரைடர் தான்.
ம்.
இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா முந்நூறு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி தான் இங்கே வந்திருக்கேன்.
ஓகே. எனக்கு தெரிஞ்சு இப்பவே நம்ம ஷோக்காகவே அவர் லாங்ல இருந்து தான் வந்திருக்கிறாரு.
ஆமாம் ஆமாம். ஸோ பட் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, அப்படி லே லடாக் வந்து எல்லாருக்குமே ஒரு ட்ரீமு.
ஆமா.
அந்த மாதிரி நானும் வந்து கன்னியாகுமரி டு காஷ்மீர் ரைட்லாம் போயிருக்கேன்.
சார், எக்ஸல் வச்சிருக்கிறவங்கலாம் லடாக் போகணும்லாம் இப்ப ஆசைப்பட்டுட்டு இருக்காங்க சார்.
இல்லை, அது ஒரு ட்ரெண்டுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அப்படி காஷ்மீர் போகும்போது பாபாதன் சார்னு ஒரு இடம்.
ம்.
ஸோ அங்கே தான் முத முதல்ல நான் ஸ்பிரிச்சுவலாகவே, எனக்கே தெரியாது, நான் அதுக்கப்புறம் ஸ்பிரிச்சுவலாக நான் கண்டினியூ பண்ண போகிறேன் அப்படின்னு தெரியாது.
ம்.
ஸோ அது வரைக்கும் வந்து நம்ம டூர்ஸ் அண்ட் அந்த மாதிரி தான் இருந்தது.
ம்.
ஸோ ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டுக்கு போகிறது இந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருந்தோம். பட் அங்கே சில விஷயங்கள்லாம் நடந்தது. அதுக்கப்புறம் என்னையே தெரியாமல் நான் அதை நோக்கி என்னோட ட்ராவல் அதுக்கப்புறம் அமைய போகுதுன்னு எனக்கு தெரியல.
ம்.
கணேஷ் சொன்ன மாதிரி தான் கிட்டத்தட்ட வந்து sivan ஏ என்னை வந்து ஆட்கொண்டுட்டார். அதுக்கப்புறம் அவர் தான் இன்ன வரைக்கும் என்னை லீட் பண்ணி கொண்டு போயிருக்காரு. அது அது இப்போ வரைக்கும் எனக்கு கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. ரெண்டாவது, இந்த கோயிலை பற்றி வீடியோஸ் பண்ணும்போது ஒவ்வொருத்தங்க, ஆக்சுவலாக இங்கே நாங்கள் நாலு பேருமே வந்து கோயிலை பற்றி வீடியோ போடுறோம் நீங்கள் பொதுவாக சொல்லிட்டீங்க.
ம்.
பட் நாலு பேருமே நாலு விதம், நாலு பேர்ட்டையுமே நாலு விஷயம் இருக்கு.
ம். கண்டிப்பா. ம்.
ஸோ அந்த மாதிரி ஒரு ஒருத்தங்க ஒரு ஒரு இதில் ஃபோக்கஸ் பண்ணுவோம். இப்போ என்னோட ஃபோக்கஸ் எங்கே இருக்கும்னா அந்த ஸ்டோரியில் இருக்கும்.
ம்.
நீங்கள் நீங்கள் அந்த மற்ற பேக்ட்ராப்ஸை யார் வேணாலும் பேசுவாங்க. பட் அங்கே இருக்கிற அந்த ஸ்டோரிஸு, அங்கே அந்த மக்கள்கிட்ட இருக்கிற சின்ன சின்ன நம்பிக்கைகள், இதை பற்றிலாம் பேசுறது எனக்கு பிடிக்கும். ஸோ அதை நான் வெளிக்கொண்டு வர ஆரம்பித்தேன்.
ம்.
ஸோ அது வந்து நல்ல இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருந்தது, எல்லாருக்கும் புரியவும் ஆரம்பிச்சது. ரெண்டாவது, எனக்கு நிம்மதியாக இருக்குது. கோயிலை பற்றி நான் வீடியோஸ் பண்ணும்போது மனசுக்குள்ள நான் எப்பயுமே ஒன்று நினச்சிப்பேன். ஸோ ஒரு கோயில் அப்படிங்கிறது இன்னைக்கு வந்து வெறும் ஆன்மீக ஸ்தலம் மட்டும் கிடையாது.
ம்.
கிட்டத்தட்ட வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டோட அதாவது பழமையான ஹிஸ்டரியில பார்த்தீங்கன்னா, மூணு மன்னர்கள நம்ம சொல்லுவோம்.
ம்.
சேர, சோழ, பாண்டியர்கள் மூணு பேர சொல்லுவோம்.
சோழ, பாண்டியர்.
இவங்க மூணு பேரோட மாளிகை ஏதாவது நம்மட்ட இருக்கா?
ம். கிடையாது.
கிடையாது. இவங்க வாழ்ந்ததுக்கான எந்த தடயமும் கிடையாது.
எல்லாமே அழிந்து போயிடுச்சு.
ஏன்னா இவங்க ஒருத்தர் ஒருத்தர் மாறி மாறி அ போர்ல வந்து வீழ்த்தி இவங்களோட அடையாளங்கள மாறி மாறி அழிச்சுக்கிட்டாங்க.
ம்.
இது வந்து அவங்களுக்கு இன்னைக்கு இன்னைக்கு என்ன தப்பு பண்ணியிருக்கோம்னு அவங்களுக்கு தெரியாது. பட் அன் இதெல்லாம் வந்து நம்ம மிஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள். ஆனாலும் இதையெல்லாம் கடந்து நமக்கு நெறைய விஷயங்கள் அவங்க விட்டு போயிருக்காங்க. அது எல்லாமே கோயிலுக்குள்ள தான் இருக்கு.
ஓகே.
ஸோ எனக்கு அந்த ஸ்டோரீஸ தெரிஞ்சுக்கிறதுல இன்ட்ரெஸ்ட் அதிகம். அத பத்து பேர்ட்ட ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறது என்னோட ஒப்பீனியனு. ஸோ அதனால தான் இந்த கோயில் வீடியோஸ் பண்ண ஆரம்பிச்சேன். அண்ட் இப்போ வரைக்கும் சோஃபார் நல்லா போயிட்டுருக்கு. சில விஷயங்கள்ல, சில இடங்கள்ல சில நம்பிக்கைகள பேசும்போது திட்டுவாங்க.
ம்.
அது ஏன் திட்டுவாங்க அப்படின்னா, அது நான் சொல்றதுன்னு நெனச்சுப்பாங்க.
ம்.
மக்கள் வந்து பார்க்கும்போது ஒரு விஷயத்த தெளிவா புரிஞ்சுக்கணும். இந்த வீடியோவ பார்த்த உடனே இந்த விஷயம் காதுல விழுந்த உடனே நான் அவன திட்டணுங்கிற மைண்ட் செட்ட முதல்ல மாத்தணும்.
ம்.
நான் வந்து இப்படி ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னு நான் சொல்றேன். அது நல்லது ப்ரோ, அது நல்லது இல்ல அப்படின்னு அவங்க பேசுறதுக்கு அவங்களுக்கு எல்லா தார்மீக உரிமையும் இருக்கு.
கண்டிப்பா.
பட் வந்து ஒருத்தங்கள போய் கேரக்டர் அசசினேட் பண்றதோ, தப்பான கமெண்ட்ஸ வந்து வல்கரா யூஸ் பண்றதோ ரொம்ப ரொம்ப தப்புன்னு நெனைப்பேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா, என்னோட கமெண்ட் செக்ஷன்ல எப்பயுமே ரொம்ப வல்கரா போறவங்களத வச்சுக்கவே மாட்டேன்.
ம்.
டெலீட் பண்ணி விட்டுருவேன். அ ரிப்ளை பண்ணக்கூடிய அளவுக்கு அந்த நாகரிகத்தோட மெசேஜ் பண்றவங்களுக்கு கண்டிப்பா அதுக்கான பதில குடுக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. அத நான் இன்னி வரைக்கும் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ சோ ஃபார் வந்து பேட் கமெண்ட்ஸோட பெர்சன்டேஜ்ன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்து பர்சன்டேஜ் இருக்கும்.
ஓகே. சோ எல்லாருக்குமே வந்து ஒரு ஆரம்பம் அப்படின்றப்போ அதுக்கு ஒரு ஃபீட்பேக் நமக்கு நல்லதா இருந்துச்சு அப்படின்னா, ஓகே இதுக்கான அடுத்த ஸ்டெப்பை வந்து நம்ம தைரியமா எடுத்து வைக்கலாம். ஸோ இவ்வளோ ஒரு சப்போர்ட் நமக்கு கிடைக்குது அப்படின்னு நமக்கு தைரியமா எதுலனாலும் நம்ம இறங்கலாம். ஸோ அப்படி உங்களுக்கு பாசிட்டிவா இந்த ஒரு சப்போர்ட் எனக்கு கிடைச்சதுனால நான் அடுத்தடுத்து என்னுடைய படிகள்ல நான் எடுத்து வச்சேன் அப்படின்னா என்ன ஃபீட்பேக்?
ஸோ ஆக்சுவலா நான் வந்து என்னோட நேட்டிவ் வந்து தருமபுரி. பொதுவா நீங்க தமிழ்நாட்டுல எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒன் இயர்க்கு முன்னாடி அ தமிழ்நாட்டுல தருமபுரிய பத்தி கேட்டீங்க அப்படின்னா, ஒரு ரெண்டு, மூணு சம்பவங்கள மட்டும் தான் சொல்லுவாங்க.
ம்.
ஸோ அது அது வந்து ஒரு ஒரு கிட்டத்தட்ட அது ஒரு அத பத்தி பேசுறதே ரொம்ப தப்புன்னு நெனைக்கிறேன்.
ம்.
பட் அத வச்சு அத ஜெனரலைஸ் பண்ணி தருமபுரினாவே இப்படிதான் அப்படின்னு ஒரு அடையாளப்படுத்துவாங்க.
ம்.
ஸோ அப்படி யாருமே பேசாத தருமபுரியில நான் பேச ஆரம்பிச்சது தான் என்னோட ஃபர்ஸ்ட் பிளஸ் பாயிண்ட்.
ஆ.
ஸோ எங்க ஊர்ல எவ்வளோ ஸ்பாட்ஸ் இருக்குன்னு என் ஊர்ல இருக்கிற மக்களுக்கு தான் நான் பண்ணணும்னு நெனச்சேன்.
ம்.
பட் அது அன்எக்ஸ்பெக்டடா அ சென்னையில இருக்கவங்க, பெங்களூர் இந்த சைட்ல இருந்து தான் எனக்கு ஆடியன்ஸ் ரீச் அதிகமா கிடைச்சது.
ம்.
ஸோ அதுதான் என்னோட ப்ளஸ் பாயிண்ட்ன்னு நெனைக்கிறேன். அங்க தான் நான் வந்து என்னோட இந்த சோசியல் மீடியா ஜேர்னியே பாசிட்டிவா ஃபர்ஸ்ட்டு கன்வெர்ட் ஆச்சு. ஸோ அதனால யாருமே தெரியாத என் மாவட்டத்த பத்தி எனக்கு தெரிஞ்சு நான் அனுபவிச்ச வரலாறு சம்மந்தப்பட்ட கோவில்களா இருக்கட்டும், அ டூரிஸ்ட் ஸ்பாட்ஸா இருக்கட்டும், எல்லாருக்கும் ஒகேனக்கல் மட்டும் தான் தெரியும்.
ஓ. ம்.
இன்னைக்கு என் என் வீடியோஸ பார்த்து இன்னைக்கு நெறைய பேர் வந்து நான் போட்ட கன்டென்ட்ட தான் இன்னை வரைக்கும் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே.
ஸோ அந்த அளவுக்கு வந்து விஷயங்கள ஃபர்ஸ்ட்டு நான் பண்ணேன் அப்படிங்கிறது ஒரு இன்ட்ரஸ்டிங்கான விஷயம். ரெண்டாவது தெரிஞ்ச விஷயத்த நூறு பேர் பேசினாலும் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான்.
கண்டிப்பா.
தெரியாத விஷயத்த ஒருத்தன் ஒரு முறை பேசினாலும், நூறு முறை பேசினாலும் அது புதுசு தான். ஸோ அதுதான் நான் ஃபோக்கஸ் பண்ணது. அதுதான் என்னோட சக்சஸ்க்கும் ஒரு காரணமா இருந்தது.
Okay sir. So நீங்க உங்களோட ஆரம்பம் எப்படி இருந்தது? ஸோ எப்படி அதற்கான ஃபீட்பேக்ஸ்லாம் வந்திருந்தது?
நான் என்ன பண்ணணும்னே தெரியாம அப்படியே சுத்திட்டு இருந்தேன். ஆக்சுவலா என்ன செய்றது? என்ன பண்றதுன்றது அப்படிதான் இருந்தது. ஆக்சுவலா லைஃப் அப்படிதான் இருந்தது. ஒரு வேலைக்கு போனோம், அப்படியே வரணும். ஆ அந்த மாதிரி ஜிம் அந்த மாதிரி ஒர்க் அவுட் அதெல்லாம் பண்ணணும், அப்படியே இருந்துடணும் அப்படின்ட்டு தான் அப்போல்லாம் இவங்க எல்லார் வீடியோவும் பார்ப்பேன். கணேஷ் ராகவ் வீடியோலாம் நான் அவரெல்லாம் நான் ஒன்றுமே கிடையாது, ஜீரோ தான் நான் அப்போது. அவரோட வீடியோஸ்லாம் நிறைய பார்த்துருக்கேன், இவரோட வீடியோஸ் அந்த மாதிரி எல்லா வீடியோஸையும் நான் பார்த்துருக்கேன். பட் ஆனால் எப்படி சொல்கிறது, எனக்கு இதெல்லாம் சுத்தமாக தெரியாது. எப்படி எடிட் பண்ணணும், எப்படி செய்யணும், என்ன பண்ணணும் அப்படின்றது எதுவுமே எனக்கு லிட்டரலி I'm zero.
Okay.
எனக்கு எதுவுமே தெரியாமல் இருந்தது. சரி ஓகே, நம்ம வந்து அட்லீஸ்ட் இதை ட்ரை பண்ண தான் முடியலையா, நம்ம இந்த இடங்கள்லாம் போய் பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் நான் வந்து ட்ராவல் பண்ண ஆரம்பித்தேன் நிறைய.
ஓகே.
எனக்கு வந்து இந்த சவு சவுத்தை விட நார்த் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ ஏன்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அதீத தீவிரமான sivan பக்தர்கள்லாம் பார்க்கலாங்க.
ம்.
எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். இங்கே வந்து கோயிலில் வந்து கருவறைக்குள்ளே வந்து சாமியை தொட விட மாட்டாங்க, ஃபோட்டோ எடுக்க விட மாட்டாங்க. ஃபோட்டோ எடுக்கக்கூடாது, அது தப்பு தான்.
ம்.
தொட விட மாட்டாங்க, அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ண மாட்டாங்க. அங்கே எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. ஸோ இது அவங்க தப்பா எடுத்துக்கிட்டா கூட நான் கவலைப்பட மாட்டேன்.
ஓகே. டைரக்ட்டா நம்ம மூலவரவே தொட்டு பார்க்கலாம்.
சாமியை வந்து அதாவது எப்படி சொல்றது, நீங்க சாமியை தொடலாம், சாமி அந்த ஏதோ அங்க எதுவுமே இல்லாத மாதிரி இருக்கு.
ம்.
இன்னார் தான் இவங்க தான் சாமியை தொடணும், இவங்க தான் இதெல்லாம் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் இல்லாம சாமி கூட ரொம்ப கனெக்ட் ஆகுற மாதிரி எனக்கு ரொம்ப ஃபீல் ஆச்சு. ஐ மீன்ல அந்த மாதிரி இருந்தது.
ம்.
ஸோ அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், அதெல்லாம் நார்மலாக அப்படியே ட்ராவல் பண்ணி இது மாதிரி எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்துட்டேன்.
ம்.
ஸோ இதை எப்படி வந்து சொல்லலான்றது எனக்கு சுத்தமாக தெரியல, ஜீரோ நான். அப்படியே போயிட்டு இருக்கவும் என் ஃப்ரெண்டு ஒருத்தர் இந்த மாதிரி வந்து, நீ இவ்வளோ சுத்துறியடா பைத்தியக்காரா, இங்கே இடம்லாம் போகிற, ஃபோட்டோலாம் எடுக்கிற, எடுத்து போடுற, இதெல்லாம் செலவு பண்ணி நீ வேற போகிற, நான் இது வந்து வீடியோக்காகலாம் போகலடா, எனக்கு என்னன்னு தெரியல, எனக்கு ஒரு மாதிரி இது எனக்கு ஒரு புது இதுவாக இருக்குது, எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது.
ம். ஓகே.
போகும்போது ரொம்ப நல்லா இருக்குது, நார்த் சைட் போகும்போது சூப்பராக இருக்குது, எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னோடனே அவன் தான் திட்டினான், டேய் முட்டாளு, நீ வந்து வீடியோ போடு, போட்டேன்னா கண்டிப்பாக பார்ப்பாங்கடா அப்படின்னு சொல்லி எனக்கு பாரதின்னு சொல்லி ஒரு பையன் ஆக்சுவலாக அவன் தான் எனக்கு சொன்னான் முத முதல்ல.
ம்.
நான் அப்போ வந்து என்ன பண்ணேன், ஃபேனெல்லாம் போட்டுட்டு ஏசிலாம் போட்டு அது மாதிரி தெரியாது எனக்கு எப்படி ரெக்கார்ட் பண்ணணும் என்ன பண்ணணும்னு தெரியாது.
ஓகே.
நான் ஏதோ பேசுகிறேன், பேசி ஈஸி போட்டு அதுக்கப்புறம் அது போனோடனே ஓ ஓகே ஏதோ ஆடியன்ஸ் வந்து நான் வந்து டூரிசம் தான் நான் போட்டேன், சும்மா வயநாடு தான் முத முதல்ல நான் வீடியோ போட்டேன். போட்டோடனே சரி ஆமாம் ஆமாம் அதுக்குமே அதுக்குமே வந்து நான் ஒரு போட்டேன், அதுவுமே நல்ல ரீச்சு, ஒன் மில்லியன் கிட்ட போயிடுச்சு.
ஆனா இப்ப அங்க தானே சார் மிகப்பெரிய சம்பவமே நடந்திருக்கு.
நம்பல என்னை எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஜோக்கராக தான் பார்த்தாங்க. ஜோக்கரு என் கூட இருக்கவங்களே என்னை ஜோக்கராக தான் பார்த்தாங்க. அவங்களுக்கும் அதான் என்னை அப்படி தான் பார்த்தாங்க, ஜோக்கராக தான் பார்த்தாங்க. ஆனால் sivan வந்து என் லைஃப் என்னோட லைஃப்பில் இவ்வளோ பெரிய ஒரு கிஃப்ட் கொடுப்பாருன்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. அவ்வளோ பிளெஸ்ஸிங்ஸ் எனக்கு. அதை வந்து அதை வந்து வார்த்தையால் சொல்ல முடியாது. அது எப்படி சொல்கிறது, நம்ம உண்மையிலே அதிசய பிறவியா, தலைவர் ஒரு வீடியோவில் சொல்லுவார் தெரியுமா, நம்ம அதிசய பிறவியா, நம்மளுக்கு மட்டும் இதெல்லாம் நடக்குதா அப்படின்ற மாதிரி தான் எனக்குமே இருந்தது. அவ்வளோ பிளெஸ்ஸிங்ஸ், பிளெஸ்ஸிங்ஸ்னா பிளெஸ்ஸிங்ஸு, அதை வந்து வார்த்தையால சொல்ல முடியாது. எங்கள் வீட்லேயே சொல்லுவாங்க, நீ வந்து கடவுளோட குழந்தை அப்படின்னு. நான் நம்பவே மாட்டேன். எது பண்ணாலுமே தொட்டதெல்லாம் ஹிட் ஆகும் பயங்கரமா. அப்படியே பண்ண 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 என்னாச்சு, சரி ஓகே நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு நான் நார்மலா பண்ண ஆரம்பிச்சேன். வெள்ளங்கிரி வீடியோ போட்டேன் ஆக்சுவலா. நார்மலா அதெல்லாமே எல்லா வீடியோ டூரிசம் போச்சு. வெள்ளங்கிரி போட்டோன்னே அது கிட்டத்தட்ட ஒரு பத்து மில்லியன் போயிடுச்சு. அப்படியே தலைலாம் சுத்த ஆரம்பிச்சிச்சு, என்னடா இது நம்ம தானா இது அப்படின்ட்டு. அப்பெல்லாம் எனக்கு சரியா பேசவே தெரியாது. அதுக்கப்புறமா ஒவ்வொரு யூடியூபர்ஸையும் ஒவ்வொருத்தங்களையும் நான் பார்த்தேன், இவங்க என்ன பண்றாங்க, இவங்க என்ன செய்யறாங்க அப்படின்றத பார்த்து யாருக்கிட்டுமே சொல்றேன், இந்த இன்டர்வியூல கூட சொல்றேன், என்னை யாருமே கொஸ்டின் பண்ண முடியாது.
ம்.
அஹ் இத்தனையும் எனக்கு sivan தான் சொல்லி கொடுத்தாருன்றதை நான் இந்த டைம்ல சொல்லிக்கிறேன். ஏன்னா அவ்வளோ எனக்கு வந்து அந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சது வந்து என்னமோ பின்னாடி ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஏஞ்சல் நின்று என்னை வழி நடத்தின மாதிரி இருந்தது.
ஓகே.
சிவபெருமான் எனக்கு பின்னாடி இருந்து நீ பண்ணு, நீ செய், எல்லாமே நான் பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி இருந்தது. யோகாவா இருக்கட்டும், நான் போன பாதைகளா இருக்கட்டும், எல்லாமே அப்படியே ஃபுல் பிளஸ் ஃபுல் பிளெஸிங்ஸ் தான். aanmeegam அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா இப்ப எல்லாருமே சொல்றாங்களே, இந்த சின்ன சின்ன வயசுல வந்து ஆன்மீகமா போறாங்க எல்லாம் பண்றாங்கன்னு சொல்லிட்டு.
ம்.
இப்ப கணேஷ் ராகவ் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் ஒரு ஆன்மீக சேனல் வச்சிருக்காரு, மலைக்காட்டுராஜா வச்சிருக்காரு, இந்த தம்பி வீடியோ போடுறா போல எல்லாருமே வீடியோ போடுறாங்க.
ம்.
இவங்க எல்லாருமே நாங்க கொஞ்சம் எல்லாருமே கொஞ்சம் ஃபெமிலியரா இருக்கும். இப்ப எங்களெல்லாம் கொஞ்சம் எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு நான் சோசியல் மீடியாலையும் இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ்லயும் போய் பார்க்கும்போது எனக்கு ஏன் ஞாபகம் வருது, நான் ஸ்டார்டிங்ல எப்படி பண்ணணும் அந்த ரீல்ஸை இன்னைக்கு இந்த கோயில் இருக்கு, இந்த இந்த இடம் இருக்கு அப்படின்னு சொல்லி எங்களை மாதிரி சின்ன சின்ன யங்ஸ்டர்ஸ் தான் வந்து சாமி கண்டென்ட் போடுறாங்க.
ம்.
இப்போ அவ்வளோ பேர் போடுறாங்க.
ம்.
இங்க யாரு வந்து சாமி இல்ல, சாமி வந்து கிடையாது அப்படின்னு சொல்றவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு சாமியை தேடுறாங்க. சாமி இல்ல, கடவுள் இல்லாம எதுவுமே கிடையாது, அவனின்றி எந்த இதுவுமே கிடையாது.
ம்.
அதான் ஒரு பிளட்டு உருவாக்க முடியுமா நம்மளால? ஒரு பிளட்டு உருவாக்க முடியுமா?
கண்டிப்பா.
அதே மாதிரி எனக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த aanmeegam அப்படின்றத வந்து பகுத்தறிவா பண்ணணும்.
ம்.
பகுத்தறிவா பண்றது மீன்ஸ் அதாவது இந்த கோயிலுக்கு போனா இது நடந்துரும், இதை கொடுத்துருவாங்க அப்படின்றது. சாமி இறைவன்றது வந்து பாத்தீங்கன்னா நம்மளை இயக்கக்கூடிய ஒரு விஷயம். அவங்க நம்ம பின்னாடி இருந்து நம்மளை வந்து பாத்தீங்கன்னா புஷ் பண்ணுவாங்க, அவங்க செய்வாங்க.
ம்.
அந்த ஏஞ்சல்ஸ் எல்லாம் பின்னாடி இருந்து நம்மளை செய்யும், புஷ் பண்ணும். நம்மளும் நம்ம முயற்சி பண்ணணும் நம்மளுடைய ஒர்க்குக்கு, நம்ம எல்லாத்துக்குமே. அதுக்குன்னு இப்போ நிறைய இன்டர்வியூஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க, நீ இந்த கோயிலுக்கு போனா இங்க ஆயிடலாம், இந்த கோயிலுக்கு போனா எப்படி கிடைக்கும் அப்படிலாம் கிடையாது. அது ஒரு நம்மள நம்மள செயல்படுத்துற ஒரு கருவி இறைவன், அவ்வளவுதான். நீ நீ உக்காந்துன்னு நீ சா நீ வந்து எதுவுமே பண்ணாம எனக்கு பத்தாயிரம் வேணும் முருகா, எனக்கு ஒரு பத்தாயிரம் கொடுன்னா முருகர் பத்தாயிரம் கொடுத்துருவாரா? சாமின்றதை வச்சு மார்க்கெட்டிங் ஆகி போச்சுங்க, பிசினஸ் ஆயிடுச்சு.
ம்.
அப்படி கிடையவே கிடையாது. ஆன்மீகன்றது பகுத்தறிவோட இருக்கணும். ஜாதி மத சார்பற்ற aanmeegam. ஆன்மீகம்னா அதுதான், எல்லாருமே எல்லாம் சேர்ந்ததுதான் aanmeegam.
ம்.
அப்படிதான் இருக்கணும். அதை விட்டுட்டு இதை பண்ணா இதாயிடும், அதை பண்ணா இங்க வந்துடும், அப்படியே வெடிக்கும், டமால் டிமில்னு உருளும், இதாகும் இதாயிடும், நாளைக்கே உங்களுக்கு குழந்தை பிறந்துரும், உங்களுக்கு வந்து பணம் வந்துடும், இப்படிலாம் வந்து எதுக்கு சொல்லணும் சொல்லுங்க?
ம். ஓகே.
ஒரு சில விஷயங்கள் இருக்கு. இப்ப முருகரை வந்து திருச்செந்தூர்ல போறோம்னா அது வருஷத்துல ஒரு வாட்டி ராஜ அலங்காரத்துல பார்ப்பாங்க. அது வந்து மிகப்பெரிய, அது எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு நிறைய ஹைப் கிரியேட் பண்ணிடுறாங்க சாமி. அது sivan மட்டும் கிடையாது, ச முருகரா இருக்கட்டும், விநாயகரா இருக்கட்டும், எந்த சாமியா இருந்தாலும் சரி, அது எல்லாமே ஹைப் கிரியேட் பண்ணிடுறாங்க. அது வேண்டாம்னு நினைக்கிறேன்.
ஓகே. எனக்கு தெரிஞ்சு நீங்க இப்ப பேசுறதெல்லாம் பார்த்தா என் வீடியோ கமெண்ட்ஸுக்கு கீழ வந்து பாத்தீங்கன்னா, இவன் தான் எங்கேயோ செமத்தியா வாங்கியிருக்கான் அப்படிங்கிற மாதிரி கமெண்ட்ஸ் வரும்.
அப்படி கிடையாது. செம செமத்தியா வாங்கியிருக்கான்றது இல்ல.
ஐ மீன் லைக் அவங்க வந்து அப்படிதானே பண்றாங்க ஆக்சுவலா. எல்லாருமே அப்படித்தானே செய்றாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா, கைடு தான் பண்றேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா, இது பண்ணல. கைடு தான் பண்றேன். இந்த மாரி இந்த இடத்துக்கு போங்க. ஏன்னா நெறைய பேர் இப்ப வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு டூரிசமா இருக்கட்டும், எவ்வளோ பேர் டூர் ஏஜென்சி பண்றாங்க. காசிக்கு போறாங்க. இதோ காசி, கங்கை நதியில முங்கு, இதோ கோயிலு, வா ஏந்து போ. அவ்வளோதான் டூர் டூர் முடிஞ்சிருச்சு. இருபதாயிரம் செலவு பண்ணி எதுக்கு போணும்? ஒரு ம- ஒரு ஒருத்தங்க இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணி போறாங்கன்னா, அவங்களுக்கு அந்த சூழலையும், அந்த இடத்தையும் வந்து அனுபவிக்கணும் அவங்க போய். காசினா என்னன்னு தெரிஞ்சுக்கணும் முதல்ல போயிட்டு. காசிக்கு போறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. காசி வந்து ஒரு நாள்ல பார்க்க வேண்டிய விஷயம் கிடையாது. நான் எல்லாருக்குமே அதை தான் சொல்லுவேன். யாரையுமே எதிர்பார்க்காதீங்க. நீங்க தனியா போங்க, சூப்பரா பார்க்கலாம். ஒன்னும் பிரச்சனை அதுல என்ன, அங்- உன்ன மாதிரி மனுஷன் தான் அங்க வாழ்றான். அங்க என்ன வேற்றுக்கிரகவாசியா வாழ்றானுங்க? அழகா பார்த்துட்டு வரலாம். அங்க போய் இறக்கி முங்கு, வா சாமியை பாரு, இருபதாயிரம் பில்லை போட்டுருவான். அதுக்கு நீயே போய் பாரு, அந்த இடத்த வந்து செய் பாரு, அது பயப்படாத, எல்லாமே பண்ணு. அப்படிதான் இருக்கணும் ஆக்சுவலா. அதை விட்டுட்டு நம்ம இது மாதிரிலாம் பண்றது அது வந்து கரெக்டா இல்ல அது ஆக்சுவலா. அதுக்கு நான் வந்து கரெக்டான ஐட் ஐட்னரி கொடுக்குறேன். அது வந்து வ- எனக்கு அது வரவேற்பு இருக்கு. நான் சொல்லும் போது இந்த பையன் காசி வீடியோ அப்படி போடுறான். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா கேதார்நாத் வீடியோ போட்டு பத்து மில்லியன் போச்சு. அப்போ கஷ்டப்படுறவன், அதாவது ஃப்ளைட்ல போறவனும் போகலாம், ட்ரெயின்ல போறவனும் போகலாம், கார்ல போறவன், எதுல அவனுக்கு வந்து ட்ரெயின்ல போறதுக்கு ஒரு சாமானியன் அந்த கோயிலுக்கு போகணும். இப்போ ரா- ராகவ் கணேஷ் ராகவ் சொன்னாரு தான், என்ன சொன்னாருன்னா, இருக்கிறது இருக்கிறத படி பேசணும். நம்ம அங்க கோயிலுக்கு போற, அந்த கோயிலுக்கான என்ன விஷயம், எப்படி போற, அதுக்கப்புறம் உன்னோடைய இது, நீ சாமி கிட்ட என்ன வேண்டியோ என்ன கொடுக்குறாரோ அதை நீ போய் பேசிக்கோ, உனக்கு வழியை நான் சொல்றேன், அவ்வளவுதான். அந்த மாதிரி இருக்கும்போது மக்கள் வரவேற்கிறாங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா டூரிஸ்ட்க்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்குலாம் இப்போ பதறலாகி போச்சு. இப்போ டூரிஸ்ட் நடத்துறவங்களுக்குலாம் அப்படியே கதி கலங்கி இருக்கு. இப்போ நான் வந்து நீம் கரோலி பாபா போட்டேன். ஆனா நானுமே வந்து பண்ணுவேன். ஆனா அதை வந்து இப்போ நான் வந்து அவங்களுக்கு ப்ராப்பரா அவங்கள கூட்டு போயிட்டு கம்மியா இப்போ காசிக்கு போற மினிமம் பட்ஜெட்ல இருபதாயிரம் முப்பதாயிரம் ரூபாய்.
மினிமம் பட்ஜெட்ல.
எனக்கு வந்து ரொம்ப ஆசை, எனக்கு வந்து எங்க அம்மா அப்பா மாதிரி இருக்கிறவங்கள கூட்டு போயிட்டு எனக்கு வந்து இந்த காசியை காட்டணும்னு ரொம்ப ரொம்ப ஆசை. யங்ஸ்டர்ஸ்லாம் இல்லாம இப்போ நான் வந்து ஒரு மேகாலயா ட்ரிப்பு போறேன், டூரிசம் பண் போயிட்டு இருக்கேன். அது நான் எல்லாரோட போறேன். எனக்கு ஒரு நாற்பது ஐம்பது வயசு அறுபது வயசு கூட இருக்கிறவங்க கூட போயிட்டு எனக்கு வைப் பண்ணணும்னு ஆசை. என் அம்மா மாதிரி இருக்கிறவங்க கூடயும் என் அப்பா மாதிரி இருக்கிறவங்க கூட மொத்தமா போயிட்டு அவங்க எல்லாருக்கும் நான் புள்ளையா இருந்து அந்த இடத்த எல்லாமே அவங்களுக்கு காட்டணும். நான் பார்த்ததை எனக்கு தெரிஞ்ச காசியை அவங்க எல்லாருக்குமே சொல்லணும்னு எனக்கு அவ்வளோ ஆசை. அதை நான் வந்து கண்டிப்பா சீக்கிரமா ஸ்டார்ட் பண்ணி ஆஹ் எல்லாருமே கூப்பிட்டு போயிட்டு, வயசானவங்க வீட்டுல இருப்பாங்கல்ல, இப்போ என் பையன் கூப்பிட்டு போக மாட்டேன்றான் அதை பண்ண, அவங்கெல்லாம் வந்து என் கூட வந்து என்ஜாய் பண்ணலாம். அதுக்கான ஒரு முயற்சி தான் இது. ஸோ இது நல்லா போயிட்டு இதை வச்சு நான் அப்படியே போய்க்கலாம்.
ஓகே. சோ உங்களுக்கு வந்து முதல் முதல்ல ஒரு ஃபீட்பேக் அப்படின்ற ஒரு விஷயம் வந்திருக்கும்ல. சோ நம்ம ஒரு வீடியோ நம்ம போட்டாலும் அதற்கான ஃபீட்பேக் நமக்கு எப்படி வருதுங்கிறத பார்த்துட்டு தான் அடுத்த ஒரு வீடியோ நம்ம என்ன மாதிரியான விஷயங்களை போடலாம், மக்களுக்கு எப்படி கொடுக்கணும், எது அவங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிற விஷயங்களெல்லாம் நம்ம பார்க்கணும். சோ உங்களுக்கு கிடைச்ச ஃபீட்பேக் என்ன சார் ஃபர்ஸ்ட்?
அதான் sivan ஐ பத்தி பேசவும் வந்து நல்லா இருந்தது. ஐ மீன் எனக்கு மு- இயல்பாவே நான் வந்து பாத்தீங்கன்னா அண்ணாமலையாரோட டிவோட்டி. எனக்கு அண்ணாமலையார் தான் வந்து ரொம்ப பிடிக்கும். அண்ணாமலையார் தான் எனக்கு எல்லாமே, அம்மா அப்பா எல்லாம் தான் அடுத்தது. எனக்கு ஃபர்ஸ்ட் அண்ணாமலையார் தான்.
ஏன்னா அவர் தான் வந்து ஒட்டுமொத்த இதுவுமே அவர் தான். ஏன்னா அவர்கிட்ட தான் நம்ம கடைசியில போக போறோம். ஆக்சுவலா நெருப்பு அவரு. ஸோ சாம்பலாகி அவர்கிட்ட தான் நம்ம கடைசியில போவோம். அதனால என்னோட எல்லாமே அவர்கிட்ட நான் ஒப்படைச்சிட்டேன். அவ்வளோ பிடிக்கும் அண்ணாமலையாரை. அங்கேருந்து தான் நம்ம வந்து இந்த மாதிரிலாம் கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி வீடியோ போடும்போது அந்த இடத்துல பார்க்கும்போது அவ்வளோ ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஒவ்வொரு சிவனோட டிவோட்டிஸும் நம்மளை வந்து அவ்வளோ ரெஸ்பெக்ட் பண்ணி நம்ம அந்த அந்த மரியாதை வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு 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 பெரிய ஒரு ஒரு ஆளாவோ இல்லை ஒரு அரசியல்வாதி பையனாவோ இல்லை வேற ஒரு ஒரு ஆளாவோட அந்த மாதிரிலாம் எனக்கு இல்லை. ஒரு ஒரு ரவுடினா கையெடுத்து பார்த்து பண்றது கும்பு அந்த மாதிரிலாம் செய்வாங்கல்ல, அந்த வணக்கம் போடுவாங்கல்ல, அந்த மாதிரிலாம் இல்லாம ஐயாவோடைய சிவனோடைய அந்த பேர் சொல்லி எனக்கு வரும்போது அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஹரிஷ்க்கு பின்னாடி sivan இருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு இவர் வந்து இவரை இவர் வந்து அவர் சொல்றாரு நான் செய்யறேன் அவ்வளவுதான். அந்த மாதிரி பண்ணும்போது அது எனக்கு சரி அடுத்தடுத்து நம்ம இதெல்லாம் நம்ம பண்ணலாம், நிறைய இடங்களை வந்து நம்ம சொல்லலாம், நிறைய பேர் ஆசைப்படுறாங்க, அவ்வளோ கிரேஸா இருக்காங்க sivan மேல, அவ்வளோ பாசமா இருக்காங்க, அவங்க வந்து அம்மா அப்பா மாதிரி நினைக்கிறாங்க சிவனை. அப்படின்னால நான் கண்டினியூஸா வீடியோ போற போட ஆரம்பிச்சிட்டேன். அந்த வெள்ளங்கிரி போட்டேன். அதுக்கப்புறம் அதனுடைய அதான் அவங்க கேட்குறாங்க, அதுலேயே கேட்குறாங்க எப்படி போகணும் என்ன பண்ணணும், அதை அடுத்து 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 எப்படி போகணும் என்ன மாதிரி ப்ரிப்பரேஷன் இருக்கணும். அதுக்கப்புறம் அதை நம்ம வேற லெவலில் எடுத்துட்டு போனோம், நார்த் சைடுக்கு எடுத்துட்டு போனோம். கேதார்நாத்லாம் நான் நிறைய போயிட்டேன் ஆல்ரெடி. நான் ரஜினி சார் பார்த்து தான் இன்ஸ்பயர் ஆகி இந்த ஸ்பிரிச்சுவல் பாத்துக்கு வந்தது அவரால் தான். அவரு அதான் எல்லாருக்கும் ஒரு ஒரு இது இருக்கும்ல, அவருடைய படங்கள்லாம் பார்த்து அவர் ரொம்ப பிடிக்கும். என்ன இவ்வளோ பெரிய மனுஷன் இப்படிலாம் இருக்காரு, இவரே வந்து ஸ்பிரிச்சுவலில் இருக்கிறாரு, இவ்வளோ சம்பாதிக்கிறாரு, அவருக்கு அது தேவையே இல்லையே, ஆனால் அவருக்கும் இறைவன் தேவைப்படுறாருன்னும் போது சரி அது எப்படி இருக்குது, அது அதுல என்ன கிடைக்குது அப்படின்றது தான் நான் கம் ஸ்பிரிச்சுவல் பாத்துக்கே வந்ததுக்கான காரணமே. அவர் இமயமலைக்கு ஒரு செவன் இயர்ஸ்க்கு முன்னாடி போயிட்டாங்க. அதை நான் அந்த டெலிகாஸ்ட் பண்ணதை பார்த்து அதை பார்த்து நான் எதுவுமே ரூட்லாம் தெரியாம போய் அன்னைக்கே, அதாவது எட்டு வருஷத்துக்கு முன்னாடி.
ஓகே.
ஆமா, இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப சேனல் ஸ்டார்ட் பண்ணல, இவர் அத்திவரதர்லாம் வந்தாங்கல்ல அப்புறம் தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. பட் அதெல்லாம் பார்த்துட்டு இந்த வீடியோலாம் பண்ணணுன்றது இவங்களெல்லாம் பார்த்து தான் சரி ஒவ்வொருத்தவங்க ஒரு ஒரு இடத்துல இருக்காங்க. கணேஷ் வந்து ப்ரோ வந்து இப்படி பண்றாங்க, கணேஷ் ப்ரோ இப்படி பண்றாரு, மலை ப்ரோ இப்படி பண்றாரு. நான் பண்ண பிறகு இவன் தம்பி பார்த்தேன் வந்து சூப்பரா இருக்கும், ரொம்ப ராவா இருக்கும், இவன் வந்து ரொம்ப தீவிரமா இருக்கும். அதாவது ஒரு எப்படி சொல்றது, நம்ம வீட்டு பக்கத்துல இருக்க பையன் பண்ற மாதிரி இருக்கும்.
ஓகே.
போய் சாமிக்கு ஊத்துறது, அபிஷேகம் பண்றதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். இன்னும் நிறைய நிறைய பேர் பண்றாங்க. அது ரொம்ப சந்தோஷமா இருக்குது இப்ப பாக்குறதுக்கே. ஆஹ் கலாய் அப்படின்றதெல்லாம் தாண்டி எங்களை மாதிரி இருக்கிற வயசுல இருக்கிற பசங்க எல்லாருமே பின்னாடி அதை பண்ணும்போது ஐயோ நம்ம ஒரு கரெக்டான ஒரு விஷயத்த நம்ம செஞ்சிட்டோம், இந்த விஷயத்த நம்ம கரெக்டா பண்ணிட்டோம், இதை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி பண்றாங்க அப்படின்னும் போது சந்தோஷமா இருக்கும்ல. நம்மளை பார்த்து ஒருத்தவங்க பண்ணும்போது நம்மளுக்கே தெரியும், நம்ம கண்டென்ட் போறோம்னா நம்மளை பார்த்து பின்னாடி ஒருத்தவங்க வராங்கன்னா நான் அதை பார்த்து சந்தோஷம் தான் படுவேன், பொறாமைப்பட மாட்டேன். என்னால ஒருத்தன் வந்து மாறி இருக்கான், என்னால ஒருத்தன் வந்து இந்த மாதிரிலாம் பண்றான்னா அது ஹாப்பினஸ் தானே நம்மளுக்கு. இவங்கெல்லாம் பார்த்தா நானுமே வந்தேன். இவங்க எல்லாருமே இவங்க யார் யார் வீடியோ போடுறாங்களோ கத்துக்கிட்டது எல்லாமே இவங்க என்னென்ன பண்றாங்க ஏது பண்றாங்கன்றது அப்படியே எல்லாரையும் பார்த்து பார்த்து அந்த யூடியூப்ல போட்டு பார்த்து இது எப்படி பண்ண இது பண்ண பண்ணி அது இன்னைக்கு பயங்கரமா ஆகிப்போச்சு. ப்ராக்டிஸ் ஆகி நல்லா கத்துக்கிட்டேன் இப்போ.